அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்ப சென்ற பதிவில இந்த ஞான சபையினுடைய வழிபாடு, அதனுடைய அந்த நிலைகள் எப்படி நமக்கு ஒரு மாதிரி நிலை வடிவமாக மாதிரி அமைப்பாக இருக்கிறது என்பதை பற்றி பார்த்தோம். இப்ப அந்த மாதிரி அமைப்பிலே நாம் ஊன்றி நம் மனதின் உள்ளே அந்த ஜோதி கண்ணாடியில தெரிகிறது மாதிரி நம் மனக்காட்சியிலே கொண்டு வந்து அது அகக்காட்சிக்கு மாற்ற வேண்டும். மனக்காட்சியில கொண்டு வந்துதான் அகக்காட்சியை கொண்டு போகணும். அகக்காட்சிங்கிறது உள்ளக்காட்சி, உள்ளத்திலே அது நிலவை செய்ய வேண்டும். அது அந்த ஆன்ம பீடம் தான் உள்ளம் என்று சொல்வது ஆன்மா. அந்த ஆன்மாவுக்கு தான் அந்த சிறநடு பீடம் என்று சொல்வார்கள். அதனுள்ளே இந்த தீபத்தை நாம பிரதிஷ்டை செய்யறதுங்கிறத விட அதுவா வந்து அது அதுக்குள்ள அடங்கி கொள்ளும், அது விளங்கும். அந்த ஆன்ம பீடத்திலே ஆன்மாவிலே வந்து ஜோதி விளங்கும், விளங்க வேண்டும் என்பதுதான், விளங்க செய்வதுதான் சுத்த சன்மார்க்கம். அந்த சுத்த சன்மார்க்க வழிபாடு, அந்த சுத்த சன்மார்க்க வழிபாடு சித்திக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த ஆன்ம பீடத்தில் அருளொளி விளங்க வேண்டும் என்று சொன்னால், நாம் எதை கடைபிடித்து வழிபாடு செய்தால் அது விளங்கும் என்று சொன்னால் இந்த பரோபகாரம். பரோபகாரத்தின் மூலம் இந்த வழிபாட்டு முறையை கண்டறிந்து செய்வதுதான் சத்து விசாரம். அந்த சத்து விசாரத்தில் இறைநிலையை ஊன்றி ஊன்றி ஆராய்ந்து அறிந்து வழிபாடு செய்ததுதான் சத்து விசாரம். இந்த பரோபகாரத்தின் மூலம் இந்த சத்து விசாரமாகிய நிலையிலே வழிபாடு செய்தால் அது சித்திக்கும். இந்த பரோபகாரம் என்பது என்ன அப்படின்னு, இந்த பரோபகாரம் என்பது உடனே ஜீவகாருண்யம் அப்படின்னு சொல்றாங்க. ஜீவகாருண்யம்னா என்ன அப்படின்னு கேட்டா உடனே சாப்பாடு போடுறதுன்னு தான் இப்ப சொல்லுவாங்க. இப்ப அப்படிதான் இருக்கு. இந்த ஜீவகாருண்யம் என்பது பசித்தோருக்கு உணவளித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. பசித்தோருக்கு தான் உணவு கொடுக்க முடியும். சரி சரி அப்படியே இருக்கட்டும். அதனால அந்த ஜீவகாருண்யம் என்பது உணவளித்தல் என்ற நிலையில் இருக்கிறது. உணவளித்தல் தான் இருந்தாலும் அதோடு கூட இந்த பரோபகாரத்திற்கு முழுக்க நம்ம சிந்திச்சு பார்த்தா என்னன்னா, பரோபகாரம் என்பது உயிர்களிடத்து தயவு.
உணவளித்தலும் தயவின் அடிப்படையிலே தான். இந்த பரோபகாரம் என்பது உயிர்களிடத்தில் தயவு காட்டுதல், கருணை காட்டுதல், இன்பம் செய்தல், துன்பம் உயிர்களுக்கு செய்யாதிருத்தல், எல்லாம் பரோபகாரம் தான். பரோபகாரம் உணவளித்தல் என்ற ஒரு வரியில ஊற்றி மூடிவிட முடியாது, மறைச்சிட முடியாது. அப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் சுத்த சன்மார்க்கம் விளங்கலை, சித்திக்கலை. சுத்த சன்மார்க்கம் சித்திக்க வேண்டும் என்றால் பரோபகாரம் முழுமை வர வேண்டும். பரோபகாரம் முழுமை பெறுவது என்றால் அது உயிர்களிடத்து தயவு காட்டுதல். அந்த தயவு காட்டுதல் உணவளித்தலும் வந்துடும். தயவு காட்டுதல், இன்பம் செய்தல், துன்பம் செய்யாதிருத்தல், அது ஒத்து உணருதல். அங்கே முதன்மை ஒத்துருவை உடையவராய் உவக்கின்றார் யார். பிரிச்சு பார்க்கக்கூடாது மனிதன். இவன் அந்த ஜாதி, இவன் இந்த ஜாதி, அவன் அந்த மதம் இந்த மதம், அந்த நாட்டுக்காரன் இந்த மொழிக்காரன் என்ற பிரிவே இருக்கக்கூடாது. பிரிவு இருந்ததுன்னா அது பரோபகாரம் அல்ல, அது சோடதான். அதனால பரோபகாரத்தில் இந்த ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவர், அவருடன்தான் சித்துருவாய் இறைவன் நடம்புரியும் இடம். அதுதான் அந்த ஜோதி ஆன்மாவிலே குடிகொள்ளுவது. அதனால அந்த தயவு வேண்டும். இந்த தயவு என்பது உயிர்களிடத்து தயவு, இன்பம் துன்பம் செய்யாதிருத்தல், ஒத்து உரிமை உடையவராக உயர்த்த உவத்தல், இதெல்லாம் இருந்ததுன்னா இந்த வழிபாடு சித்திக்கும். இந்த வழிபாடு சித்திப்பதற்கு ஒவ்வொருவரும் உள்ள உணர்விலே உயிர்களிடத்து தயவு கொண்டு ஒருமையுடன் விளங்க வேண்டும் என்பதுதான் இந்த வழிபாட்டினுடைய முக்கியமான அடிப்படை. அந்த அடிப்படையில் வழிபாடு செய்தால்தான் இது சித்திக்கும். அதனால சுத்த சன்மார்க்க வழி சித்திப்பதற்கு இவைகளெல்லாம் வேண்டும் என்பதை நான் கருத்தில் கொள்ள வேண்டும். மேற்கொண்டு அடுத்த பதிவிலே சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.